இன்பத் தமிழ் ஒலியே.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நான் உங்களுடன் பகிரவிருப்பது, கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் அவர்களுடனான செவ்வி பதிவேற்றியிருந்தேன். அதை பார்வையிட்டவர்கள் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்திருந்தீர்கள். அன்றைய அந்த செவ்வியில் இருந்து தவிர்க்கப்பட்டவற்றின் தொகுப்பாக இந்த பதிவு தொடரவிருக்கிறது. இந்த பதிவினுடைய மிக முக்கியமான நோக்கம் யார் சரி யார் பிழை என்பதை கண்டுபிடிப்பதோ அல்லது சாடுவதற்காகவோ அல்ல. அதே வேளையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விமர்சிப்பதற்காகவும் அல்ல என்பதையும், தமிழ் ஊடகங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகள், ஊடகங்களின் பயணம் சரியாக பயணிக்கிறதா, ஊடக பேச்சாளர்கள் கட்சிகள் ஊடகங்களை புரிந்து கொண்டு பயணிக்கிறார்களா என்ற கேள்விகளுக்கு இந்த கலந்துரையாடல் சில வேளை தெளிவை ஏற்படுத்தலாம் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காகவே இது பகிரப்படுகிறது என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்று உலக பெருங்களத்திலே ஒரு கருத்து களத்திலே நீங்கள் கருத்து போராளிகளாக எங்களுடைய தாயகத்தின் நியாயப்பாட்டை, இந்த தாயகத்தின் அவலங்களை முன்கொண்டு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளுடன் ஆழ்ந்த நன்றி அன்புகளுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
சுகாஸ் அவர்களே, அந்த நீங்கள் சொன்ன அந்த நிபந்தனைகள் வைத்து பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது தமிழீழ விடுதலை புலிகளிடம் பார்கெனிங் பவர் இருந்தது. இப்பொழுது எங்களிடம் அந்த பவர் துப்புரவாக இல்லையே. அப்படி என்றால் அதே அணுகுமுறையை நாங்கள் இப்பொழுது பின்பற்றுவது சரியாக இருக்குமா?
உங்களைப் போலதான் இங்கேயும் பலர் மக்கள் மத்தியில் தோல்வி மனப்பான்மையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க தோத்து போனீர்கள், உங்கள்ட்ட ஒரு பேரம் பேசுற சக்தியும் இல்ல, அரசாங்கத்தோட போய் இணங்குங்கோ, அரசாங்கத்தோட காலில் விழுங்கோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். துரோக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதனுடைய தலைவர் சம்பந்தரும் சலுகைக்கு விலை போய் தமிழினத்தை அடகு வச்சு விட்டார்கள். நாங்கள் இன்றைக்கு பேரம் பேசுற அதியுச்ச நிலையில இருக்கிறோம். ஆனா உங்களை மாதிரி சில பேர் இங்கேயும் இருந்து மக்களை ஒரு தோல்வி மனப்பான்மைக்குள்ள வச்சிருக்கிறபடியாத்தான் எங்கட பேரம் பேசுற நிலைய மக்கள் இன்றைக்கு உணராமல் இருக்கிறார்.
மன்னிக்க வேண்டும் சுகாஸ், இந்த இடத்தில் இதை நான் தெளிவுபடுத்தியே ஆக வேண்டும். இப்பொழுது நீங்கள் என்னுடைய கேள்விக்கு பதிலளிக்கிற பொழுது என்னுடைய கருத்தாக உங்களை போன்ற சிலர் தோல்வியை ஏற்றுக்கொண்டு இப்படி வால் பிடிக்கிறீர்கள் என்கின்ற வகையிலே நீங்கள் ஒரு ஊடகவியலாளரை பார்த்து பேசுவது என்பது, நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஊடகங்கள் தங்களை புறக்கணித்தது என்று ஒரு காலத்திலே சொல்லி இருந்தார்கள். இந்த ஊடகவியலாளர்கள் நாங்கள் கேட்கிற கேள்வி மக்களுடைய சிந்தனையில், ஒரு சாராருடைய சிந்தனையில் இருப்பதற்கான தெளிவுகளை உங்களை போன்றவர்களிடமிருந்து வெளிக்கொணர வேண்டும், அவர்களுக்கு அந்த கேள்விக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதே தவிர, நீங்கள் தனிப்பட்ட முறையில் நான் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொல்லுகின்ற பாணியில் நீங்கள் என்னை பார்த்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள சற்று சங்கடமாக இருக்கிறது. அதிலிருந்து நாங்கள் அடுத்த விடயத்துக்கு பயணிப்போமாக இருந்தால்,
இல்ல இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லணும். இந்த பதில வடிவா பாத்தீங்கன்னா நான் வடிவா சொல்லியிருக்கிறேன். உங்களை போன்ற சில நபர்கள் இங்கே இப்படி கேள்வி கேட்கிறான். ஆகவே இங்கே உங்களை போன்ற நபர்கள் கேள்வி கேட்கிறோம் என்ற அர்த்தம் அந்த நபர்களுக்கு உங்களை ஒப்படையல, அவை இந்த கேள்விகளுக்கு தான் ஒப்பிட்டு இருக்கிறான். நீங்கள் இங்க கேட்டது மாதிரித்தான் இங்கேயும் பலர் கேட்கிறான். அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆகவே நீங்களும் இப்படியான கேள்விகளை சில இடத்துல தவிர்த்து மக்களுக்கு உண்மையை விளங்க வைக்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். இன்றைக்கு நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகின்ற கேள்விகளை பார்த்தீர்கள் என்றால் அந்த பொது வேட்பாளரை முதன்மைப்படுத்தி கேட்கிறீர்களே தவிர பகிஷ்கரிப்பினுடைய சாதகங்கள் என்னன்னு நீங்கள் இதுவரைக்கும் ஒரு கேள்வியும் கேட்கல. ஆகவே உங்களுடைய கேள்விகளுக்கு ஊடாக உங்களுடைய அடிமனம் என்னத்தை விரும்புகின்றது என்பதை வாசகர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகவே நாங்கள் ஒன்றை நினைச்சு கொண்டு வந்து அதை நிறுவுவதற்கு முயற்சிக்க கூடாது. ஆகவே எங்களுடைய பதில்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை பொறுத்து தான் அமையும். உங்களுடைய கேள்விகளை பார்த்தாலே பார்ப்பவர்களுக்கு தெளிவாக தெரியும் நீங்கள் பொது வேட்பாளரை விரும்புகிறீர்களா அல்லது பகிஷ்கரிப்பை விரும்புகிறீர்களா என்று. ஆகவே கேள்விகள் தான் எங்களுடைய பதில்களை தீர்மானிக்கிறதே தவிர வேறொன்றும் அல்ல.
கேள்விகள் மக்களிடம் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை தீர்ப்பது என்பதுதான் ஊடகத்தினுடைய கடமை. அந்த வகையில் ஊடகத்தில் ஒவ்வொரு நாளும் இப்பொழுது உங்களோடு பேசுவதற்கு ஒரு நிமிஷத்துக்கு முதல் ஒரு பத்தி எழுத்தாளர் பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டியை நாங்கள் முழுக்க கேட்கிறோம். அவர் பொது வேட்பாளருக்கு சார்பாக பேசுகிறார்கள். எல்லாவற்றையும் கேட்டுத்தான் மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இந்த பகிஷ்கரிப்பு சம்பந்தமான விடயங்களை உங்களிடமிருந்து பெறுகின்ற நோக்கமும் இந்த ஊடக சந்திப்பிலே இருக்கிறது. நாங்கள் அந்த வாதத்துக்குள் செல்லாமல் இப்பொழுது
இல்ல, அப்படி என்றால் நீங்கள் பகிஷ்கரிப்பினுடைய நன்மைகள் என்னென்று கேட்கல, அதையும் கேளுங்க. இப்ப எல்லாத்தையும் கேட்கிற நீங்கள் அதையும் கேளுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு இல்ல
அப்பதான் மக்களுக்கு அப்படி கேட்டால்தான் மக்களுக்கு எல்லா விஷயமும் போகும்.
இல்ல சிவா,
ஆகவே சில ஊடகங்கள் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை தமிழ் தேசியத்தினுடைய நிகழ்ச்சி நிரலாக மாற்ற முற்படுவதும் தமிழினத்தினுடைய அழிவுக்கு காரணம். ஆகவே இனி என்றாலும் நாங்கள் இந்த வரையறைகளை உடைக்கணும். நாங்கள் சில வரையறைகளை உடைக்காவிட்டால் இங்கு எஞ்சி இருக்கிற இனமும் அழிய போகுது. ரணில் ராஜபக்சேக்கள பினாமிகள் பொது வேட்பாளர் என்று வந்து ஒரு நாடகத்தை ஆடினார். இந்த நாடகத்துக்கு துணை போய் நாங்கள் தமிழினத்தை அழிக்க தயாரில்லை. ஆகவே அதை அழிக்கிற முயற்சியில எவர் வந்தாலும் நாங்கள் என்ன விலை கொடுத்தென்றாலும் இந்த உண்மைகளை உரத்து சொல்லுவோம்.
நீங்கள் ஒரு சட்டத்தரணி, என்னை விட வயதில் குறைந்தவராக அனுபவத்தில் குறைந்தவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த துறையிலே இப்பொழுது பயணிக்கிறீர்கள். நீங்கள் ஒரு ஊடக பேச்சாளராக இருக்கிறீர்கள். அந்த விதத்தில் நான் உங்களுக்கு பாடம் எடுப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒரு இன்டர்வியூவுக்கு நாங்கள் போனால் இன்டர்வியூல வந்து அவர்கள் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவர் கேட்கிற ஒரு கேள்வியிலே நாங்கள் எங்களை செல் பண்ண வேண்டும். You have to sell yourself in an interview. அவர் ஒரு கேள்விதான் கேட்பார், இந்த கம்பெனியில நீ ஏன் வேலைக்கு வாராய் என்று கேட்டால் நான் அதுக்கு பதிலை ஒரு பதத்தில் பதிலை சொல்லி போட்டு நீ என்னிட்ட கேட்க இல்லை, நான் இந்த பின்னணி என்னன்னு நீ என்னிட்ட கேட்க இல்லை என்று நான் சொல்ல முடியாது. ஆகவே நான் பொதுவாகத்தான் அந்த கேள்வியை உங்களிடம் கேட்டேன். நீங்கள் அதற்கான பதிலை சொன்னீர்கள். ஆனால் அதற்கு மேலதிகமாக இந்த விடயம் சம்பந்தமாக இந்த பொது
நான் இப்போ இல்ல, நீங்க தவறா புரிஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நான் இப்போ இந்த பதிலைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் நீங்கள் எதையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லல, எதையும் கேட்கலாம். எந்த பதில்கள் இவ்வாறு தான் இருக்கும். இதுதான் என்ற பதில். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பதில் சொல்ல இயலாது. நான் என்ற மக்களோட நலன் சார்ந்து எது உண்மையோ அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த சில பேர் பொது வேட்பாளர் என்ற ஒரு முகவர கொண்டாரத்துக்கு மிக தீவிரமாக முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சதியை முறியடிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்குது. இது முள்ளிவாய்க்கால விட ஒரு பேரவலம். ஆகவே இந்த பேரவலத்தில இருந்து நாங்கள் தப்போணும் என்றால் முகத்துக்கு நேர அடிச்சது மாதிரி சில விஷயங்களை சொல்லணும். அதை நாங்கள் சொல்றதுக்கு தயங்க போறது கிடையாது.
உங்களுடைய பகிஷ்கரிப்பு பிரச்சாரம் என்பது எந்த அளவுக்கு அல்லது எப்படியான முறையில் இப்பொழுது இந்த ஊடக சந்திப்புகளுக்கு மேலாக எப்படி மக்கள் மத்தியில் அதனை நியாயப்படுத்தல்களை நீங்கள் செய்கிறீர்கள் அல்லது ஏதாவது திட்டங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும்?
இந்த இடத்துல இது வந்து வெறுமனே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பணி மாத்திரம் இல்லை. இது ஒரு தமிழ் தேசிய பணியாக கருதி அரசியல் தரப்புகளும் சிவில் அமைப்புகளும் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் பொது அமைப்புகளும் பகிஷ்கரிப்பினுடைய நன்மைகளையும் அது தேசமாக எவ்வாறு மக்களை திரள வைக்கும் என்பதையும் பொது வேட்பாளரில் இருக்கின்ற ஆபத்துக்களையும் அந்த ஆபத்துக்கள் எதுவும் பகிஷ்கரிப்பில் இல்லை என்ற உண்மைகளையும் மக்களுக்கு சொன்னால் மாத்திரம்தான் இந்த பகிஷ்கரிப்பு வெற்றி அடையும். ஆகவே ஊடகங்கள் முதல் என்ன செய்யணும் என்றால் வெறுமனே எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பதை விட்டுட்டு பகிஷ்கரிப்பு தான் சரியென்று உணர்ந்தால் தமிழ் மக்களுக்கு அந்த கருத்தை கொண்டே விதைக்கோணும். மக்களே பகிஷ்கரியுங்கள், இதுல இவ்வளவு நன்மை இருக்குன்னு சொல்லோணும். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய காலத்தில் எவ்வாறு ஊடகங்கள் அந்த உண்மையை மக்களுக்கு சொல்றது. சில பேர் சொல்றது நடுநிலை என்றால் எல்லாரோடையும் கதைச்சு கொண்டிருக்கிறது நடுநிலை இல்லை, உண்மையை உரத்து சொல்வதுதான் நடுநிலை. ஆகவே ஊடகங்கள் முதல் உண்மையை கண்டுபிடிக்கணும். ஒருத்தன் சொல்றான் ஒன்று ஒன்றும் ரெண்டு, இன்னொருத்தன் சொல்றான் ஒன்று ஒன்றும் மூன்றென்றால் ஊடகங்கள் வந்து சொல்லக்கூடாது இவர் ஒன்று ஒன்றும் ரெண்டென்றார், இவர் ஒன்று ஒன்றும் மூன்றென்றார், ஆகவே மக்களே தீர்மானியுங்கள் என்று சொல்லக்கூடாது. ஊடகங்கள் சொல்லோணும் ஒன்றும் ஒன்றும் மூன்று இல்ல, ஒன்றும் ஒன்றும் ரெண்டு, இவர் சொல்றது சரி இவர் சொல்றது பிழை என்று ஊடகங்கள் சொல்லணும்.
நீங்கள் ஊடகம் பற்றிய உங்களுடைய பார்வையை விவாதிப்பதில் அதிக நாட்டம் இல்லை. குறிப்பாக நடுநிலைமை பற்றியும் ஊடகங்கள் ஒரு ஒரு கருத்தோடு ஒருமித்தவர்களாக இருந்தாலும் ஊடகம் நடுநிலைமை என்பது நீங்கள் சொன்ன விளக்கம் சரியானதா எனக்கு புரியவில்லை. என்னுடைய விளக்கம் ஊடகம் எல்லோருக்கும் எல்லா கருத்துக்களையும் முன்வைக்கிற வாய்ப்புகளை கொடுப்பதுதான் நடுநிலைமை. அதற்காக ஒரு நிலைப்பாடு ஊடகம் எடுக்கக்கூடாது என்பது நீங்களே ஏற்றுக்கொண்டீர்கள், சொல்லிவிட்டீர்கள். இதே நீங்கள் தான் ஊடகங்களை பற்றி குறை சொல்லுகிற பொழுது ஊடகங்கள் இவர்களுக்கு செம்பாக இருக்கிறார்கள், இவர்களுடைய அடிவரடிகளாக செயல்படுகிறார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வக்காலத்து வாங்குகிறார்கள், எங்களுடைய செய்திகளை போடுகிறார்கள் இல்லை என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது இப்ப அது முரணாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். நாங்கள் அதை ஒரு புறம் தள்ளிவிட்டு
இல்ல இல்ல, நீங்க உங்களோட புரிதலே தவறு. நான் சொல்ல வந்தது, நீங்கள் எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுங்க, பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வந்தது, யார் சொல்லுவது சரி யார் சொல்லுவது தவறு என்பதையும் ஊடகங்கள் சொல்ல வேண்டும். அல்லது ஊடகங்கள் 10 பேரை கதைக்க மட்டும் விட்டால் மக்களுக்கு எல்லாருக்கும் இது அலசி ஆராய்ஞ்சு எது உண்மை என்று கண்டுபிடிக்கிற அறிவு இல்லை. 2016ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சுமந்திரனும் சம்பந்தனும் ஸ்ரீதரனும் ஏக்கிய ராஜ்ய யாப்புக்கு சைன் வச்சுட்டு சமஷ்டி என்று சொல்லிக்க தமிழ் மக்கள் நம்பினவர். ஊடகங்கள் கூட அப்ப சொல்லேல ஏக்கிய ராஜ்யன்றது ஒற்றை ஆட்சி என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் சொன்னது. அதைத்தான் நாங்கள் சொல்றோம், ஏக்கிய ராஜ்ய என்றது ஒற்றை ஆட்சி என்ற உண்மையை சொல்லுங்கோ, அதுதான் நடுநிலைமை என்று சொல்றோம். மீண்டும் சொல்றேன், உண்மையை சொல்லுவது மாத்திரம்தான் நடுநிலைமை. எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்கிறது அது கொடுக்கத்தான் வேணும். சந்தர்ப்பங்களை மட்டும் கொடுத்து போட்டு விடுறது நடுநிலைமை இல்லை. எல்லாருக்கும் சந்தர்ப்பங்களை கொடுத்து போட்டு இன்ன கருத்து சரி இன்ன கருத்து தவறு என்று சொல்வதுதான் நடுநிலைமை.
முரணான கருத்துக்கள் இருக்கிற பொழுது சுகாஸ், எப்படி நாங்கள் யாராவது எது உண்மை எது பொய் எது சரி எது பிழை, இந்த விடயத்திலே இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. இவர் சொல்லுகிறதை பார்த்தால் ஓ சரியாக இருக்கும். அன்று உங்களுடைய ஒரு செவ்வியிலே நீங்கள் குறிப்பிட்ட ஒரு கருத்தை பார்க்கிற பொழுது அது எனக்கு மிகவும் புதினமாகவும் மிக ஆழமான ஒரு பார்வையாக நான் அதை உள்வாங்கிக் கொண்டேன். அப்பொழுதுதான் நான் நினைத்தேன், ஓமோம், சுமந்திரனும் ஸ்ரீதரனை பற்றி நீங்கள் ஒரு கருத்தை சொன்னீர்கள், அப்படி ஒரு பார்வையும் இருக்கிறது. அது தானா என்பதை விட அந்த பார்வை உங்களிடமிருந்து வந்த பொழுது அதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். அடே, அப்படியும் இருக்கலாம், ஆனால் அப்படி தான் என்று நான் முடிவெடுக்க முடியாது இல்லையா?
நான் அடிச்சு சொல்றேன், இந்த இனத்தை இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களில் மீட்கக்கூடிய ஒரே தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான். அவரை பலப்படுத்துறது மட்டும்தான் இந்த இனத்தை காக்கும். அல்லது எழுதி வையுங்கோ, 10 வருஷத்துல நீங்களும் இப்படி கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், நானும் இப்படி பதில் சொல்லி கொண்டிருப்பேன். எந்த ஒரு மாவட்டத்திலேயும் தமிழன் பெரும்பான்மையா இருக்க மாட்டான்.
திரும்ப திரும்ப நீங்கள் சீண்டுகிறீர்களா? எனக்கு புரியவில்லை. நீங்கள் மீண்டும் எங்களை, அதாவது நீங்கள் உங்களை போன்றவர்கள் இப்படி கேள்வியே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது எனக்கு கோபம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா?
இல்ல, நீங்க தவறா புரிஞ்சு கொள்றீங்க. இப்ப நான் வந்து உண்மைகளை சொல்லி கொண்டிருக்கிறேன். நாங்கள் வெறுமனே இன்னும் கேள்விகளை பதில்களை மட்டும் இது கேட்டுக்கொண்டிருக்க போறோமா, அல்லது எப்ப மக்களுக்கு உண்மையை சொல்ல போறோம்? இவர்தான் சரியன். அன்றைக்கும் பல விடுதலை இயக்கங்கள் போராடினது. இப்ப எல்லாரும் சேர்ந்து தமிழீழ விடுதலை புலிகள்லாம் சரி என்று சொன்னீங்களானே. அப்ப இன்றைக்கு 10 கட்சி இருக்கேக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் சரி என்று உங்களால சொல்ல முடியல. அன்றைக்கு சொல்ல முடிஞ்சது, இன்றைக்கு ஏன் சொல்ல முடியல?
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று வருகிற பொழுது குறிப்பாக அவர்கள் பொதுவாக எந்த விடயமும் எல்லா விடயங்களையும் எதிர்ப்பவர்களாக, எதிர்கருத்துக்களை தெரிவிப்பவர்களாக பார்க்கப்படுகிற ஒரு பார்வை இருக்கிறது. இது என்னுடைய பார்வை அல்ல, பொதுவான பார்வையாக இருக்கிறது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உண்மை இல்லாத ஒரு விடயத்தை சொல்லுகிறதா என்றால் அப்படி ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லுங்க பாப்போம். அல்லது அப்படி கேட்கிற ஆக்கள்கிட்ட நீங்க திருப்பி கேளுங்கோ, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொன்ன எந்த விடயம் பொய்யாகி இருக்கிறது என்று கேளுங்கள். அவ்வாறு சொல்பவர்களிடம் பதில்கள் இருக்க முடியாது.
உண்மையை நீங்கள் சொல்லுகிறீர்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்பதை விட நான் சொல்வது எப்படி உள்வாங்கப்படுவது என்பதுதான் கம்யூனிகேஷனுடைய சக்சஸ் என்று சொல்வார்கள். அதாவது தொடர்பாடல் என்பது மற்றவர் என்ன புரிந்து கொள், நான் என்ன நினைக்கிறேன் என்பது முக்கியம் அல்ல, நான் என்ன சொல்லுகிறேன் அதை எப்படி மற்றவர்கள் புரிந்து கொள்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ஆகவேதான் நாங்கள் அதற்கான பயிற்சிகளை எடுக்க வேண்டும். என்ன வார்த்தைகள் பயன்படுத்தலாம், எப்படி பேசலாம், எப்படி இந்த கருத்தை மக்கள் எல்லோரும் உள்வாங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது அந்நியப்படுத்தக்கூடிய ஓரிரு வார்த்தைகளிலேயே அதற்கு பின்னர் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பது முக்கியமாகப்படாது. குறிப்பாக குற்றம் சாட்டுவது, குறிப்பாக விரலை காட்டுவது. இப்பொழுது நீங்கள் உங்களை போன்ற அவர்கள், உங்களை போன்றவர்கள் என்று நீங்கள் சுட்டி காட்டு.
அதோட நீங்களும் ஒன்றை சேர்த்துக் கொள்ளலாம், எப்படி கேட்க வேணும் அதையும் சேர்த்துக் கொள்ளலாம்.
நல்லது, ஒரு ஊடக பாடம் சுகாசிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த செவ்வியில் உங்களை, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவாக நான் எப்படி இந்த செவ்வியில் என்னென்ன கேள்விகளை எப்படி கேட்டிருக்கலாம் அல்லது எந்த விதமாக செய்திருக்கலாம் என்று ஒரு சிறு கருத்தை சொல்லுங்களேன். என்ன தப்பு இதுவரையில் கேட்ட கேள்விகளில் நீங்கள் நான் வேறொரு சார்பாக நின்று அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எதிராக கேள்விகள் கேட்டேன் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்களே, இந்த செவ்வியின் மூலமாக இது எனக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள வாக்குவாதமாக நான் பார்க்கவில்லை. ஊடக பரப்பிலும் சில புரிதல்கள் ஏற்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய துணையை கேட்கிறேன், சொல்லுங்களேன்.
இது ஒரு வாக்குவாதம் இல்ல, இது ஒரு நீங்கள் கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. நான் அதற்கு மிக சொல்ல வேண்டிய பதில்களை திருத்தமாக சொல்லி இருக்கிறேன். அதாவது சமாளிப்புகள் இல்லாமல் சொல்லி இருக்கிறேன். இதுல எப்படி கேட்டிருக்கணும் என்றதை நான் சொல்ல தேவையில்லை, அது வாசகர்கள் அதை புரிந்து கொள்ளுவார்கள். ஒரு ஊடகவியலாளர் கேட்கின்ற கேள்விகளில் என்ன மறைந்திருக்கிறது, அவர் இதை அதிகம் விரும்புகிறார் அல்லது அவருடைய சொந்த கருத்துக்கள் இருக்கிறதான்றதை வாசகர்கள் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் எவ்வாறு மக்கள் பொதுவாக நினைக்கிறார்கள் என்று எவ்வாறு நீங்கள் சொல்ல முடியும்? நீங்கள் ஏதாவது கருத்து கணிப்பு நடாத்தினீங்களா அல்லது உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரங்கள் இருக்கிறதா? மக்கள் பொதுவாக சொல்லுகிறார்கள் என்று நீங்கள் சொல்ல இயலாது. உங்களோட கருத்தை நீங்கள் வேண்டுமெண்டா கேளுங்க, அல்லது உங்கள்கிட்ட நீங்கள் வாசகர்கள்ட்ட என்ன கேள்விகளை கேட்கணும் என்ற ஒரு அறிக்கையை விட்டுட்டு அந்த வந்த கேள்விகளை வச்சு நீங்கள் கேட்கலாம். ஆகவே நீங்கள் கேட்க விரும்புறத பொதுவான தளத்தில இருந்து கேட்கக்கூடாது. அவ்வாறு பொதுவான தளத்தில இருந்து கேட்பது பிழை என்றால் நான் அதை பிழை என்று சொல்லுவேன். அல்லது வாசகர்களும் தவறாக நினைச்சிருவினம் ஊடகவியலாளர் கேட்கிறது தான் மக்கள்கிட்ட கருத்தோன். அப்படி இல்லை. எந்த ஒரு பொதுவான கருத்தும் தாயகத்திலேயும் இல்ல புலத்திலேயும் இல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பை எதிர்ப்பரசியல் செய்தண்டு. தாயகத்திலேயும் புலத்திலேயும் இருக்கிற பொதுவான கருத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உண்மையை சொல்லுது. அந்த உண்மைக்கு மாறாக நீங்கள் ஒரு கருத்தை விதைக்க வழி கிடைக்க நாங்கள் அதை உடைப்போம்.
ஆம், அன்பு தமிழ் உறவுகளே, இந்த இடத்தில் ஊடகவியலாளர் சந்திக்கின்ற சவால்கள், ஊடக பேச்சாளர்கள் அல்லது அரசியல் கட்சிகளுடைய எதிர்பார்ப்புகள் என்பவற்றை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். மீண்டும் குறிப்பிடுகிறேன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விமர்சிப்பது இந்த பதிவினுடைய நோக்கம் கிடையாது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி, அதே வேளையில் ஊடகங்கள் எப்படி பயணிக்க வேண்டும், தமிழ் அரசியல் கட்சிகளுடைய எதிர்பார்ப்புகள் நியாயமானதாக இருக்கிறதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்பதற்கான ஓர் உதாரண எடுத்துக்காட்டாகவே இந்த பதிவு உங்களோடு பகிரப்பட்டது என்பதையும் தெளிவுபடுத்தி மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
எந்த பதில் சொன்னால் எதிரியின் மந்தம் நிறை காதில் எகிரிடும் எண்ணும் வழி சொன்ன எமதுயிர் தலைவோனே.